கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை நாம் கேட்பதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நீதிமொழிகளின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 21வது வசனம் இப்படி சொல்லுகிறது: மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் உங்களுடைய ஆசைகள் என்ன என்று சொல்லி பார்த்தால், ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையிலே நான் இப்படி ஆயிரணும் அப்படி ஆயிரணும் என்கிற ஒரு யோசனையை அவர்கள் சொல்வார்கள். அநேக நேரங்களிலே தாங்களாகவே தங்களுடைய வாழ்க்கையில் மேன்மை பெறுவதற்கு பல்வேறு வகையான யோசனைகளோடு செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். நான் அதை யூகமாய் செய்தேன், நான் இது ஞானமாய் செய்தேன், நான் மட்டும் அப்படி செய்யலைன்னா எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கும், அது அப்படி வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நான் இப்படி தூக்கி போட்டேன், அது அப்படி. வசனம் சொல்லுவதை நீங்கள் கவனியுங்கள். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகமாக இருக்கலாம், எண்ணங்கள் அநேகமாக இருக்கலாம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனை தான் நிலை நிற்கும். அப்போ உங்களுடைய எண்ணங்களிலே கர்த்தருடைய சிந்தைகள் வரக்கூடிய அளவிற்கு நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டால் அது ஆசீர்வாதமாக இருக்கும், தோற்காத ஒரு காலமாக இருக்கும், நிலைத்திருக்கக்கூடிய எண்ணமாக இருக்கும். ஏன்னா உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல. நாம் நினைக்கிற நினைப்புக்கும் கர்த்தர் நினைக்கிற நினைப்புக்கும் ரொம்ப வித்தியாசம். நம்முடைய நினைப்பு என்பது ஃபாஸ்ட் ஃபுட் போல உடனடி தீர்வுக்கான ஒரு நினைப்பாக இருக்கலாம். ஆண்டவரோ இன்னும் பல்வேறு ஆண்டுகளை கழித்து நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு விரும்புகிறாரோ அதை அவர் செய்யக்கூடியவர், ஞானமாக செய்யக்கூடியவர். ஏனால் அவர் சர்வ ஞானி, சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ அதிகாரம் படைத்தவர். அவருடைய யோசனைக்கு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலையில் எழும்பும் பொழுதெல்லாம் இந்த நாளிலே என்னுடைய யோசனை அல்ல, என்னில் உம்முடைய யோசனை நிறைவேற உதவி செய்திருளும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் கேட்போம். பாபேல் கோபுரத்தை கட்டுவதற்கு மக்கள் எல்லாரும் ஒரு யோசனையோடு செஞ்சார்கள். ஆனாலும் கர்த்தருடைய யோசனை தான் அங்கே நிலைநிற்றது. மனிதர்கள் நினைக்கலாம், ஐயா நீங்கள் நிறைய நினச்சிட்டு போகலாம், அதை அப்படி பண்ணிடணும், இதை தூக்கி இப்படி நோ. உங்கள் கெஸ்ஸிங்கிலேயே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் யோசித்து யோசித்து செயல்படுவீர்களே என்றால் நிச்சயமாக ஒரு நாளிலே தோற்கடிக்கப்பட்டீர்கள். ஆண்டவருடைய யோசனைக்கு நிலை நிற்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் அவருடைய யோசனையின் மூலமாய் நம்மை தெளிவாக வழி நடத்துவார். கண்களை மூடுவோமாக. நல்ல ஆண்டவரே, உம்முடைய யோசனைக்கு நாங்கள் காத்திருக்கிற மக்களாக எங்களை காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு பலன் தாரும். கிருபையினால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.